கைதானவர்களை மீட்கும் வரை இங்குதான் இருப்போம். இஸ்ரேல் ராணுவ தலைமையகம் அருகே டென்ட் அமைத்து தங்கிய குடும்பத்தினர். ஹமாஸ் தாக்குதலின் போது 200க்கும் மேற்பட்டோரை பிணைய கைதிகளாக பிடித்துச் சென்றனர். அவர்களில் வெளிநாட்டினரை விருந்தினர் போல் நடத்தி வருவதாகவும் உகந்த சூழ்நிலை ஏற்பட்டால் அவர்களை விடுவிப்போம் என ஹமாஸ் அறிவித்தது. தொடர்ந்து 4 பேர் அடுத்தடுத்து விடுவிக்கப்பட்டனர். ஆனால் இஸ்ரேல் தனது தாக்குதலை நீடித்து வருவதால் கைதிகள் விடுதலையை ஹமாஸ் நிறுத்தி வைத்துள்ளது. இது இஸ்ரேலில் உள்ள கைதிகளின் குடும்பத்தினர் மத்தியில் அச்சத்தை ஏற்படுத்தி வருகிறது. இஸ்ரேல் தொடர்ந்து தாக்கி வருவதால் கைதிகளில் 50 பேர் இஸ்ரேலின் குண்டு வீச்சில் கொல்லப்பட்டுள்ளதாக ஹமாஸ் அதிர்ச்சி தகவலையும் வெளியிட்டது. இருப்பினும் இஸ்ரேலின் குண்டுமழை தொடர்ந்து வருகிறது. கைதிகளின் குடும்பத்தினரை பொறுத்தவரை பெரும்பாலானவர்கள் இஸ்ரேலின் தாக்குதல்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். இதனால் ஹமாஸ் பிடியில் உள்ள தங்களது குடும்பத்தினருக்கு ஆபத்து வந்துவிடும் என அஞ்சுகின்றனர். தொடர்ந்து பெஞ்சமின் நெத்தன்யாகுவை கண்டித்து அவர்கள் போராட்டத்திலும் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் டெல் அவிவில் உள்ள கிரியா ராணுவ தளத்திற்கு வெளியே கைதிகளின் குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் டென்ட் அமைத்து தங்கியுள்ளனர். இரவு தூங்குவதற்கு தேவையான விரிப்புகள், போர்வைகளையும் கொண்டு வந்துள்ளனர். ஹமாஸ் பிடியில் இருப்பவர்கள் விடுதலையானால் மட்டுமே வீட்டிற்கு செல்வோம் என கூறி அங்கேயே அமர்ந்து தர்ணாவில் ஈடுபட்டுள்ளனர். இந்த புதிய போராட்டம் பெஞ்சமின் நெத்தன்யாகுவிற்கு புதிய நெருக்கடியை ஏற்படுத்தியுள்ளது.